ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் கிரடைஷ் 2024 கல்லூரிகளுக்கு இடையேயான கலாச்சார விழா. கோவை காக்கா சாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் கிரடைஷ் 2024 என்ற பெயரில் தேசிய அளவில் கல்லூரிகளுக்கு இடையேயான கலாச்சார விழா வியாழக்கிழமை இன்று காலை கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் கல்பனா வரவேற்றார். விழாவிற்கு ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் தலைவர் சாத்துக்குட்டி தலைமை வகித்து பேசினார். அப்போது, கலாச்சாரம் மற்றும் போட்டியுடன் கூடிய கல்வி மாணவர்களுக்கு மதிப்பை அளிக்கிறது என தெரிவித்தார். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் பங்கஜ்குமார் விழாவை சிறப்பித்தார். பிஹைண்ட்வுட்ஸ் மீடியாவின் மூத்த தொகுப்பாளர் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளரான சரவணன் ராம்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினார். அப்போது, மாணவர்கள் தங்கள் கனவுகளை வாழ்க்கையில் நினைவாக்க தைரியமும் தன்னம்பிக்கையும் நிலைத்தன்மையும் கொண்டிருக்க வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து தமிழ் சினிமாவின் பின்னணி பாடகர் பெல்லிராஜ் தமிழ் மற்றும் மலையாளத்தில் பாடல்களை மாணவர்களிடையே பாடி மகிழ்வித்தார். தொடர்ந்து நடைபெற்ற மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தது. நிகழ்ச்சியில் அடாப்டிவின் முக ஓவியம், படத்தொகுப்பு, ரங்கோலி, தனிப்பாடல், தனிநபர் நடனம், குழு நடனம், ஃபேஷன் ஷோ, மிஸ்டர் கிரடைஷ், மிஸ் கிரடைஷ் மற்றும் இலக்கிய போட்டிகள் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளில் மாணவ மாணவிகள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி பரிசுகளை வென்றனர். இதில் கோவை மற்றும் பாலக்காடு பகுதியில் உள்ள 25க்கும் மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்து சுமார் 750க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை கலை மன்ற ஒருங்கிணைப்பாளர் மஞ்சு ஒருங்கிணைத்தார்.
நில்லென்று நீ சொன்னால் என் காலம் நகராதே. நீ சூடும் பூவெல்லாம் ஒருபோதும் உதிராதே. காதல் என்னை கேட்டதில்லை, கேட்டால் அது காதலில்லை. என் ஜீவன் ஜீவன் நீதானே என தோன்றும் நேரம் இதுதானே. நீ இல்லை இல்லை என்றாலே என் நெஞ்சம் நெஞ்சம் தாங்காதே. என் உயிரை உயிரை நீ ஏந்தி ஏன்
Thank you so much.